Hi friends, welcome to Madhunisha vlogs. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, டியூஸ்டே என்னுடைய ஃபுல் டே எப்படி போகுது அப்படின்ற vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற கிராமத்து வாழ்க்கை என்னுடைய லைஃப் ஸ்டைலெல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி டே வந்து 5:30க்கு 5 மணிக்கே எழுந்துக்கலான்னு நினச்சேன். செவ்வாய்க்கிழமை அதுவுமா கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்தோம்னா வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், சீக்கிரம் விளக்கேற்றலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் முழிப்பு வந்துருச்சு, ஆனால் எழுந்துக்கவே முடியல. ஒரு 5:45 போல் எழுந்து வாசலில் தண்ணி தான் தெளிச்சிருந்தேன், சாணம் தொலைக்கலை. அதுக்குள்ளே அத்தையுமே எழுந்து வந்துட்டு ஆட்டெல்லாம் அவுத்து விட்டுட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நானுமே கோலம் போட்டிருந்தேன். நம்ம ஒரு மாதிரி போடலான்னு போடுவோம், ஆனால் அது கடைசியில் வேறு மாதிரி வந்தது. நான் பார்த்து வச்சிருந்த கோலமே வேறு, கடைசியில் சொதப்பலாகி இந்த மாதிரி வந்துடுச்சு. சரி எப்படியோ ஒன்று பார்க்கறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கணும்னு சொல்லிட்டு அப்படி அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுட்டேன். இந்த கோலம் தான் போட்டிருந்தேன். இதுக்கு டெக்கரேஷன் பண்ணலான்னு சொல்லிட்டு மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சு கொஞ்சம் அழகாக செவ்வாய்க்கிழமை அதுவுமா வாசலை அலங்கோலம் படுத்தாமல் ஓரளவுக்கு பார்க்குற மாதிரி போட்டுடலான்னு சொல்லிட்டு சைட்லலாம் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக யோசிச்சு யோசிச்சு இந்த மாதிரி போட்டு விட்டுருந்தேன். நம்ம ஃபோனில் பார்க்குறது அவ்வளோ சூப்பராக இருக்குது, நம்மளுக்கு நேரில் வர்றது அந்த அளவுக்கு சரியாக வரமாட்டேங்குது. சரின்னு சொல்லிட்டு இங்கே வாசலுக்கு முன்னாடி சின்னதாக ஒரு கோலம் மாதிரி போட்டு அந்தாண்ட சைடு துளசி செடி இருக்குது, அதுக்குமே சின்னதாக ஒரு கோலத்தை போட்டு விட்டுட்டேன். காலையில் எழுந்து வாசலை தெளித்து கோலம் போட்டுட்டு அது மேலே பூவோ இல்லை விளக்கு, இந்த கார்த்திகை மாதத்துல ஈவினிங் டைமில் விளக்கு ஏற்றுவாங்களாம், எனக்கு தெரியாது. முதல் நாள் மட்டும் காலையில் விளக்கேற்றி வச்சுருந்தேன். சீக்கிரமாக எழுந்து கோலமெல்லாம் போட்டு முடிச்சுட்டு நேற்று நைட்டு வந்து இட்லிக்கு மாவு அரைச்சி வச்சுருந்தேன். 2 பாத்திரத்தில் தான் வச்சுருந்தேன். அப்போவுமே கீழே இருக்கிற பாத்திரத்தில் மொத்தமாக பொங்கி கீழெல்லாம் வந்துட்டு இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அந்த பாத்திரத்தில் வைக்கலாமான்னு பார்த்தா ஃப்ரிட்ஜில் வைக்கிறப்போ காஞ்சி இன்னும் வர வரன்னு ஆகிடும்னு சொல்லிட்டு அதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுட்டு அந்த இடத்தெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அந்த பாத்திரத்தை எடுத்து சைடில் வச்சுட்டேன். சரி அப்படியே வந்து டீ போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீயை தான் போட்டிருந்தேன். காலையில் எழுந்ததுமே அப்போ அதுவும் இப்போ லைட்டாக குளிர ஆரம்பிக்குது, பனியெல்லாம் பெய்யறதுனால சூடாக ஏதாச்சும் குடித்தா தான் மற்ற வேலையே செய்ய தோணுது. ஆனால் காலையில் எழுந்து வாசலை கூட்டிகிட்டு தான் டீ போட்டு குடிக்கவே ஆரம்பிப்பேன். அந்த மாதிரி தான் இன்றைக்குமே டீயெல்லாம் போட்டுட்டு அது சிம்மில் வச்சுட்டு வெளியே அப்படியே தண்ணி வந்துருந்தது. சரி தண்ணி பிடிக்கலான்னு சொல்லிட்டு அத்தைக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தேன். உள்ளே குடிக்கிற தவளைக்கெல்லாம் மட்டும் நான் பிடிச்சின்னு வந்து வச்சிடுவேன். சரி அப்படியே இன்றைக்கி என்ன செய்யலாம் அப்படின்னா இட்லி செவ்வாய்க்கிழமை அப்படின்னா நான்வெஜ்ஜு செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தக்காளி தொக்கு மாதிரி செய்யலான்னு நினச்சிருந்தேன். பத்திரிக்கை கொடுக்கறதுக்காக ரிலேஷன் ஒருத்தவங்க வரேன்னு சொல்லியிருந்தாங்க, நாத்தனார். சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக முயல் கறி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அதை அப்படியே தொக்கு மாதிரி வச்சுட்டு நான் வந்து காலையிலேயே சாம்பார் வச்சுருந்தேன். அதை சாப்பிட்டுக்கிட்டு ஈவினிங் வழுக்கெல்லாம் ஏற்றி சாமியெல்லாம் கும்பிட்டு வழுக்கெல்லாம் மலை ஏற்றுனதுக்கப்புறமா நம்ம நைட்டுக்காக தோசை எதுனா ஊற்றி சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். இட்லி அந்த நான் சாம்பாரில் சாப்பிட்டுக்கிட்டேன். வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் அந்த இதுவில் சாப்பிட்டாங்க. கொஞ்சமாக கத்திரிக்காய் கடையிலும் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு நான் அதிலே அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுட்டேன். அதுக்கப்புறமா வந்து நேற்று நைட்டு வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க கொஞ்சோண்டு மளிகை சாமானெல்லாம். நாங்கள் வந்து எப்போ வேணுமோ அப்போத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் வாங்கிப்போம். எது தேவையோ அதுக்கு அப்பப்போ வந்து ஒரே முட்டா ஒரு மாதத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கி வைக்க மாட்டோம். இந்த கோதுமை மட்டும் ஃபஸ்ட்டு போன வாட்டி வந்து ரேஷனில் வாங்கியிருந்தோம். இந்த வாட்டி ரேஷனில் காலி ஆகிடுச்சி. லேட்டாக போய் வாங்கினதுனால காலி ஆகிடுச்சின்றதுனால கடையிலே கோதுமை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு பில்லை பார்த்தா 381 ரூபாய், அதாவது 400 ரூபாய் கிட்ட வந்திருந்தது. எப்போ வேணுமோ அப்போத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிக்குவோம். பல்காக ஒரு மாதத்துக்கு இவ்வளோ தான் ஆகுதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நான் அத்தை தான் எல்லாத்தையுமே பார்த்துக்கிறாங்க அப்படின்றதுனால எனக்கு தெரியாது. ஆனால் இந்த மாதிரி பில்லெல்லாம் வரப்போ மட்டும் பார்த்து வச்சுப்பேன். எவ்வளோ செலவாகுது, எது எவ்வளோ ரேட்டில் இருக்குது அப்படின்றத மட்டும் தெரிஞ்சு வச்சுக்குவேன். சரின்னு சொல்லிட்டு துணியெல்லாம் துவச்சி காய போட்டுட்டு சரி பன்னு சாப்பிட்லாம், டீ லைட்டாக தலைவலிக்கிறாப்புல இருந்தது. சரி டீயும் பன்னும் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீயும் பன்னும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா குட்டி பொண்ணு கூட விளையாடிட்டு இருந்தேன். அவங்க கூட கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இந்த குடுக்கெல்லாம் எடுத்து போட்டிருந்தேன். அது கொஞ்சம் காயாமல் இருந்தது. அதை மட்டும் போட்டுட்டு எடுத்து வைக்க பாத்திரம் இல்லை சரின்னு சொல்லிட்டு இந்த பேக்கில் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். நானும் குட்டி பொண்ணும் எடுத்து உள்ளே எடுத்துன்னு போய் வச்சிட்டோம். ஏன்னா லைட்டாக மழை வராப்புல இருந்தது. நான் அதை எடுத்துன்னு போய் வைக்கிறதுக்கும் குட்டி பொண்ணு ஒரு குடுக்க வச்சுருந்தேன். அதை போட்டுட்டு ஏன் எடுத்துன்னு போனேன், நான் தானே எடுத்துன்னு வரேன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அலப்பறை பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த குட்டி பொண்ணு இருக்கிறதுனாலே எனக்கு பாதி கவலைங்கள்லாம் நம்ம என்ன தான் ஒரு சில டைமில் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். அப்போ வந்து குட்டி பொண்ணு கூட கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருந்தால் மனசு இதுவாகிடும். ஏன்னா நானும் குட்டி பொண்ணு மட்டும்தான் வீட்டில் ஃபுல் டே தனியாகவே இருப்போம் அப்படின்றதுனால நானும் குட்டி பொண்ணும் கொஞ்சம் எதனா மனசு கஷ்டமாக இருக்குது, இல்லை ரொம்ப போர் அடிக்குது அப்படின்னா நானும் குட்டி பொண்ணும் உக்காஞ்சி சமையல் செய்கிறது, இந்த மாதிரி மண்ணில் கலக்கிறது, இந்த மாதிரி வேலைலாம் பார்த்துட்ருப்போம். சரின்னு சொல்லிட்டு அப்படியே ஈவினிங் ஆகிடுச்சி. வாசலெல்லாம் கூட்டி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டி விட்டுட்டு இருந்தேன். நானும் பெருக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க சின்னதாக ஒரு துடைப்பம் இருக்குது, கட்டை துடைப்பம் மாதிரி, அதை வச்சு அவங்க பெருக்கிட்டு இருந்தாங்க. நான் தென்னந்தோட்டத்தில் பெருக்கியிருந்தேன்.
பெருக்கி முடிச்சுட்டு வாசலெல்லாம் கூட்டிகிட்டு தண்ணி தெளித்து கோலம் போடலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். சின்னதாக ஒரு கோலம் போட்டுக்கலாம் அப்படின்னு இது பண்ணியிருந்தேன். இந்த வண்டிங்கெல்லாம் வந்து நிற்கிறதுனால இந்த மழை ஈரத்துக்கு அப்படியே ஒரு மாதிரி டபுக்கடின்னு வீழ்ந்து அந்த இதுவெல்லாம் பேந்துன்னு வந்துட்டு இருந்தது. சரி, நான் பெருக்கிறது இல்லாமல் குட்டி பொண்ணு வேறு பெருக்கிட்டு இருக்கா. ஒரு சில டைமில் அம்மா ஏன் கோலத்தை கலைச்ச, கோலம் கொஞ்சம் நல்லா அழகாக பார்க்குற மாதிரி இருக்கும், பார்க்குற மாதிரி இல்லை, ஓரளவுக்கு சுமாராக இருக்கிறப்போ அந்த கோலத்தை ஈவினிங்கில் பெருக்கி விட்டு அம்மா ஏன் கோலத்தை பெருக்கிற, கோலத்தை கலைக்காத அப்படின்னு சொல்லுவாங்க குட்டி பொண்ணு. ஆனாலும் வாசலை கூட்டி தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என் பாட்டுக்கு கூட்டிகிட்டு இருந்தேன். அந்த சைட்லலாம் நிறைய குப்பைங்கள்லாம் இருந்தது, அதெல்லாம் பெருக்கி தள்ளிட்டு இருந்தேன். குட்டி பொண்ணு ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. இது கார்த்திகை மாதம் அப்படின்றதுனால ஈவினிங் ஒரு 5 மணி ஆனாலே சாமி பாட்டு, ஐயப்பாவுக்கு மாலை போட்டவங்களாம் சாமி பாட்டு போட்டு கேட்டுட்டு இருப்பாங்க. சரின்னு சொல்லிட்டு வாசலெல்லாம் கூட்டிகிட்டு இந்த குட்டி பொண்ணு இந்த ஒரு டார்ச் லைட்டை வச்சு ஆட்டம் போட்டுட்டு இருந்தால் குட்டி ஆடு வேறு வந்து இருக்குது. அந்த குட்டி ஆடு வீட்டுக்குள்ளே வந்து சோஃபா மேலெல்லாம் படுத்துக்குது. அது பார்க்கறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. சரின்னு சொல்லிட்டு ஒரு டீ போட்டு குடிச்சிட்டு ரசத்துக்காக புளி ஊற வச்சு வச்சுருந்தேன், அதையுமே செஞ்சிட்டேன். அதுக்கப்புறமா காலையில் வச்ச குழம்பு கொஞ்சம் அதை அப்படியே சூடு பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு அதையுமே சூடு பண்ணிவிட்டு நான் நைட்டுக்கு தோசை ஊற்றி சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு வேறு அதை மட்டும் சூடு பண்ணி வேறு பாத்திரத்தில்.